கட்டிட்டியா? கட்டிட்டியா?
கட்டிக்கிட்டு இருக்கேன், கட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன சளிக்கும் கட்டலை, அதுக்குள்ளே ஆன் பண்ணிட்டியே.
அல்ல வின்ன ஒரு பாத்திரம். ஆமாம், பாத்திரம் எவ்வளோ நேரமாக தான் நீயும் கட்டிக்கிட்டே இருக்கிற?
உங்களை மாதிரி கட்ட முடியலைங்க.
இதை எப்படி நான் கட்டுறேன் பாரு, ஜல் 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 ஜல்னு பிடிச்சிருவியா?
நீங்கள் கட்டி
இல்லை இப்படி இப்படி கேமராவை அமர்த்தி பிடிச்சிருவியா?
அடி பிடிக்கிறேன்டி. இவர் ஒருத்தர் சவுக்கு மரம் காட்டுக்குள்ளே இருக்காங்க.
ம்,
எனக்காக்கா ஏக்கா நீ வியாபாரத்துக்கு வீட்டுக்கு போறியா காட்டுக்கு போறியான்னு? காட்டுக்கு போறியான்னு
அப்படி இல்லை, இந்த ரோடு போகுது பாருங்க, இந்த ரோட்டில் வந்து அங்கே லாஸ்ட்டில் வயலுக்குள்ளே ஒரு 4 வீடு இருந்துச்சு.
அந்த 4 வீட்டுக்கு போனால் நிறையா கொடுப்பாங்களேன்னு போனேன். 4 வீட்லேயே ஆள் இல்லை. பூட்டி போட்டு பத்தேரிக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆள் இல்லை, வந்தாச்சு. வந்தாச்சு. அங்கேருந்து வந்து சரி நல்ல காடு சீனரியா, சரி பாத்திரத்தை இறக்கி வச்சுட்டுங்க நம்ம வியாபாரத்தை பற்றிக்கலாம். இன்னைக்கு வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் டம்மி தான்.
டம்மினா கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். சம்பளம்னா பெரிய சம்பளம் கிடைக்கும். 2 நோட்டு கேட்டால் 2 நோட்டு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு நோட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கு இன்னைக்கு.
2 நோட்டு கிடைக்கணும்டா கடவுளேன்னு நினச்சேன், கிடைக்காது. ஏன்னா அட்டை கிட்டே ஏறிடுதான்னு பார்க்குறேன். ஏன்னா போரஸ்ட் ஓரத்துக்குள்ளே இருக்குமா?
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மழை நேரத்தில் உட்காந்துருந்தோம்னாக்கு எப்படியும் அட்டை கடிக்காமல் எந்திரிக்க மாட்டோம். அது மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சு. அதனால இன்னும் சொல்லிட்டேன்னா இன்னும் உட்காரவே மாட்டாங்க. நானே உட்காந்து பேசுவோம்னு சொன்னாலும் உட்கார மாட்டாங்க.
ஆமாம்,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் நின்றுக்கிட்டே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ரோட்டுக்கு போயிடுவோமா? ஒரு மாதிரி ஆகுது நெழு நெழு நெழு.
இந்த இதை அப்படி நான் அதுக்குள்ளே பாத்திரத்தை கட்டிக்கிறேன். அங்கே அப்படி பிடிக்காத, அப்படி பிடி பார்ப்போம். கேமரா பிடிக்கிறது கூட சொல்லி சொல்லி கொடுக்கணும் போல இருக்கு.
அடியே எட்ரி அல்ல வின்ன.
பேசுமா?
கட்டுறாங்க வருங்க. கயத்துனா கயத்து கட்டு நல்லா கட்டுவாங்க.
ஆமாம், நான் வந்து
அவர் ஒரே கட்டுக்கு மட்டும்தான் பயந்தார் வாழ்க்கையில. அதுக்கப்புறம் எந்த கட்டுக்கு அவரு.
எந்த கட்டுக்குமே நம்ம பயப்படுறதே கிடையாது.
ஆனா
அதாவது ஒரே கட்டுக்கு பயம் கிடையாது. அந்த இப்படி கட்டுவோம் பார்த்தீங்களா, இந்த கட்டுக்கு தான் பயம்.
அதைத்தான் சொன்னேன், ஒரே கட்டுக்கு.
ஓ, அதைத்தான் சொன்னீங்களா?
அது புரியுறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
Right right right.
கொஞ்சம் கம்மி தாங்க, அதனால புரிய லேட்டு. அடிச்சு அடி தாங்க வலிக்க முடியும், வலிக்கத்தே அடிக்கிறது என்ன.
உட்காந்து பேசுவோமா? இப்படி இப்படி உட்காந்து பேசுவோமா?
ஆ சரி உட்காந்து பேசுவோமா? ஆ
ஆனா வர்றவங்க பாப்பாங்க சொல்லுவாங்க, அட்டை இருக்கும் மக்களே பாத்துக்கங்க மக்களே. என்ன அட்டை அதுக்குள்ளேயே சொரிய ஆரம்பிச்சுட்ட.
ஆ பயமாக இருக்கு. அங்கிட்டு இருந்து விறகு கொண்டுட்டு வர்றாங்க.
அவங்க குழந்தை வரட்டும், இங்கே கொண்டா நான் பிடிக்கிறேன். தூக்கி வண்டியில் வச்சுட்டு பேசுவோமா இல்லை இங்கே உட்காந்து பேசுவோமா?
சரி வண்டியில் வைங்க, நான் பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். வண்டியில் வைங்க. அப்படியே கூட ரோட்டில் நிற்கலாம், ரோட்டில் நிற்கலாம்.
வண்டியில் வைக்கவா?
வீட்டிலேக்கானோ விற்கானானோ விறகு?
வீட்டு வைக்கதாப்பா.
வீட்டிலேக்கு அல்ல, சிலப்போ ஹோட்டலில் கொடுக்கணுரு உண்டு.
ஏப்பா நீ வேற.
அது உண்டாட்டா ചോദിச்சே.
ஐயோ, அது
நாங்கள் இந்த மாதிரி விறகு கொண்டு போய் எரிச்ச காலமும் இருக்குதுங்க. எங்கள் அப்பா வந்து இப்படி விறகு எடுத்துகிட்டு வருவார். ஆனால் நான் விறகு சுமக்க போனது கிடையாது. எங்கள் அப்பா தான் பாவம் போரஸ்ட்டுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி கட்டை பிறக்கிட்டு வருவாங்க. பிறக்கும்போது திட்டுவாங்க. ஒடிஞ்ச சுப்பி பறக்குனா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மற்ற விறகு கட்ட கட்ட விறகு பறக்கணும்னா திட்டுவாங்கன்னு சொல்லிவிட்டு பிறக்க மாட்டாங்க.
இப்போ ஏதாவது அது போட்டோம்.
எங்கள் அப்பா இருக்கையில்
இப்போ அவங்களே அவங்க ஒரு சாப்பாட்டு பிரச்சனைக்காக ஹோட்டலில் போய் ஃபாரஸ்ட்டுக்கு தெரியாமல் கொண்டு போய் கொடுப்பாங்க. நீ அதை இப்படி வீடியோ போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, அதை சொல்லவும் செய்கிற வாயில வேற.
அதனால என்ன ஒரு சின்ன குச்சி தானே அவங்க தான்.
என்ன சின்ன குச்சி
என்ன குத்தி ஒரு 30-50 கிடைச்சா பாவத்தை அவங்க வச்சுக்க போறாங்க.
ஏய், இந்த வார்த்தை அப்பதான் வரலையே.
இல்லை, எனக்கு தெரியாம நான் சத்தியமா இது சாதாரணமா கேட்டேனே தவிர.
அதுதான் எதையுமே தெரியாம பேசக்கூடாது. அதுதான் ஒண்ணு.
இது என்னங்கடா சாமியெல்லாம் அவங்க யதார்த்தமா சொல்லியிருந்தா கூட இந்த மனுஷனே போட்டு வச்சிருவாரு.
ஏன்னா அப்படி கிடையாது. அவங்க வந்து வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஹோட்டலுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க.
ம்
ஆனால் அது வந்து அவங்க கிடைக்கிற 10 100 ரூபா தான் அவங்க செலவுக்கு.
ம் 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 சரி, நான் இப்போ இந்த மரத்தை சுற்றி ஒரு சும்மா வருவேன், இப்படி லைட்டாக வருவேன் நான்.
ஃபாரஸ்ட்டுக்காரர்களுக்கு தெரிஞ்சாக்க சண்டை போடுவாங்க, எதுக்கு எடுக்கிறீங்கன்னு. அதனால அவங்க அமைதியாக போயிட்டு திரும்பி பார்த்துட்டு போகிறோம். ம்
அது வந்து ஒரு பாட்டில் ஒருத்தவங்க வருவாங்க, பெரிய ஃபேமஸான ஒரு ஹீரோயின் வருவாங்க.
ம்
அது என்ன பாட்டுன்னு டக்குன்னு சொல்லிருங்க.
ம்
அப்படியே காமிங்க, எல்லாரும் தெரிஞ்சவங்க சொல்லட்டும்.
தெரிஞ்சவங்க சொல்லட்டும், நானே சொல்லிட்டாலோ?
இந்த இப்படி வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு இப்படி படிப்பாங்க.
ஆ, துடிக்கும் கண்களில் கண், அந்த பாட்டா? இல்லையா? அப்புறம் என்ன பாட்டு?
ஆனால் கொஞ்சம் சேலை கொசுவை வச்செல்லாம் சேலை கட்டியிருப்பாங்க.
அப்ப என்ன பாட்டுன்னு சொல்லவா?
அவங்களுக்கு பேர் வந்து கண்ணுக்கு அழகு.
ஒரு சனம் தூங்கிருச்சு.
<laughs> குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா?
ஏம்மா வாமா, ஏய் ஏமா, சின்ன குயில் சித்ரா மேடம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கேன்.
என்ன செருப்புட்டே அடிச்சிருவாங்க.
ஆமா, நல்லா பாட்டு பாடியிருந்தேன், இந்த பிள்ளை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
மேம், உங்க அளவுக்கு எங்களால பாட முடியாது மேம், ஓரளவுக்கு பாடியிருக்கேன் மேம்.
ஆமா ஆமா ஆமா, அவங்க அளவுக்கு யாராலையும் பாட முடியாது.
கண்டிப்பா.
நல்ல ஒரு பின்னணி பாடகி அவங்க. சரி ஓகே, அது போட்டோம்.
இன்னைக்கு நமக்கு வியாபாரம் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாரும் என்ன
வியாபாரம் முடிஞ்சுச்சு, டீயும் குடிச்சாச்சு. டீ குடிச்ச இடத்துல வச்சு ஒரு வியாபார வீடியோவும் போட்டிருக்கிறோம். அது நாளைக்கு வரும் கண்டிப்பாக. என்னன்னா வியாபார வீடியோ.
ஆமாம், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? மணி 4 ஆக போகுதுங்க. நேற்று 4 மணிக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சரக்கே திறந்துட்டு இன்னைக்கு 4 மணிக்கு நம்ம இன்னும் தான் சரக்கு பற்றே முடிச்சுட்டு டீயெல்லாம் குடிச்சிட்டு உங்கள்கிட்ட வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம், சரக்கு வச்சாச்சு. இன்னும் போக வேண்டியது.
சில நாளைக்கு
சில நாளில் வந்து நல்ல வியாபாரம் ஓடிரும், சில நாளில் வந்து கொஞ்சம் டம்மியாக தான் இருக்கும். அன்னைக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு 6-7 மணி ஆயிரும். அது ஒன்று. இன்னொன்று வந்து நான் நிறையா ட்ரிப் நினைப்பேன் என்னென்னா, நம்ம தனியாக போகிறவங்க பார்த்தீங்களா, வியாபாரத்துக்கு தனியாக வியாபாரத்துக்கு போகிறவங்க வந்து ஒரு 1500 ரூவா, 1000, ஒரு நாளைக்கு 1500 ரூவா, 1700 ரூவா. இங்கே பாருமா, ஏய் இங்கே பாரு, எனக்கு ஒரு கருத்து சொல்லும்போது இங்கே பார்க்கணும்.
அங்கிட்டு போயிடுவோமே,
அட்டை இருக்குன்னா சரி போ,
பயமா இருக்குது. இல்லைன்னா இந்த பொட்டல்ல நின்று பேசலாம்.
வேண்டாம், நீ பொட்டலில் நிற்க வேண்டாம், கட்டலில் நிற்க வேண்டாம், இங்கே நின்று பேசுவோம். வா வா, வண்டிக்கிட்டே வந்துடுவோம்.
அப்பாடா,
இங்கிட்டு வா, ரோடும் தெரியுது கரெக்டா?
ஓகே.
ஓகேவா?
ஒத்தையடி பாதையில
சொல்ல வந்ததை சொல்ல, நான் என்ன பேசினாலும் அதை சொல்ல விடக்கூடாதுன்றதுல ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க சாந்தா.
சொல்றி தங்கம், ஒத்தை சொல்றி.
அப்போ நான் சொல்லி முடிச்சுக்கேன். ஒத்தையில் வந்தாக்க நமக்கு 1000 2000 ரூபாய்க்கு வியாபாரம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1000 2000 ரூபாய்க்கு வியாபாரம் போட்டால் அதில் ஒரு நமக்கு வண்டி கூலி எல்லாம் சேர்ந்து ஒரு 1000 ரூபா போயிருன்னு வச்சுக்கோங்க. முடக்கம் எல்லாம் சேர்ந்து ஒரு 1000 ரூபா போயிடும். ஆனால் ஒரு 300 ரூபா என்னாச்சு,
ம்
யாரோ கால் வந்துச்சு, அதை கட் பண்ணியாச்சு. ஒரு 300 ரூபா வந்து வீட்டு செலவுக்கு போயிடும். என்ன சாந்தா?
ம்
அப்போ எவ்வளோ ஆச்சு? 1000ல் 300 போச்சுன்னா 700.
ம்
ஒரு 200 ரூபா வந்து டீசல் இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் போயிடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
பாக்கி இருக்கிறது 500 ரூபா தான் இருக்கும். அந்த 500 ரூபாயை மிச்சப்படுத்தி வைக்கலாம்னு வச்சுருப்போம். அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு செலவு வந்துடும். அந்த செலவுக்கு செலவு பண்ணிடுவோமா? ஆனால் நான் நிறையா பேர் பார்த்துருக்கேன், இந்த சிங்கிளாக போகிறவங்க எல்லாருமே வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு லெவலாக தான் ஓட்டிக்கிட்டே போகிறாங்க.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரத்துக்கு போகும்போது அதே 2000 ரூபாய்க்கு தாங்க வியாபாரம் கிடைக்குது, அதே 1000 ரூபா தாங்க லாபமும் கிடைக்குது, அதே வீட்டு செலவும் தாங்க வருது. ஆனால் இவங்க பர்ஸில் மட்டும் காசு போயிடும். அது எப்படி மிச்சம் போகுது அது மட்டும் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இவங்க தனியாக போனாலும் நல்ல வியாபாரம் ஓடிடுதுங்க. இவங்க தனியாக போனால் நல்ல வியாபாரம் ஓடிடுது. நான் தனியாக போகிற அன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் ஓடுனாலும் மிச்சம் வர மாட்டேங்குது. இவங்க தனியாக போனால் இந்த பர்ஸுலேருந்து காசு குறையவே மாட்டேங்குது.
புதையலு ஒன்றை போட்ட உடனே பொங்குது.
<laughs> அது என்ன ட்ரிக்குன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியலங்க, உண்மையிலே தெரியலை.
ஐயோ ஐயோ,
அது வந்து அந்த ராசி கீசிலாம் அதெல்லாம் கிடையாது.
உள்ளம் தெளிவாக வை.
நான் சொல்கிற கேளு, நான் சொல்கிறது என்னன்னு தெரியுமா?
என்ன
ஒரு ராசி அப்படிலாம் கிடையாது. சிக்கனம் மனசில் நமக்கு 500 ரூபா கிடைச்சாலும் 1000 ரூபா கிடைச்சாலும் அதில் 10 ரூபா நம்ம சேமித்து வைக்கணுன்ற எண்ணம் ஒரு பொண்ணுக்கு இருந்துச்சுனாலே போட்டும் போட்டு இரு,
இல்லை இல்லை, வண்டி நீங்கள் எதுக்கு தள்ளி நில்லுங்க, போட்டோம்.
அந்த எண்ணம் வந்து நம்ம மனசில் ஆமாம் அங்கே போகுது.
அவ்வளோ தூரத்தில் போகுது.
அது அவன் பேசுகிறத தடுக்கணுமா அதுக்கு?
இல்லடி தங்கம், அவன் பாடு இடிச்சுட்டு போயிட்டாருன்னா என்ன?
அந்த மாதிரி அந்த சேமித்து வைக்கணுன்ற எண்ணம் வந்து மனசில் யாருக்காக இருந்தாலும் வேணும். ஆணுக்காக இருந்தாலும் பொண்ணுக்காக இருந்தாலும் வேணும். அது ஆண்கள் வந்து கிடைக்கிறதெல்லாம் செலவு பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம ஏதோ குருட்டம் போக்கில் நம்ம போவோம், கிடைக்கிறதா வச்சுட்டு 10 200 நம்ம கை செலவு. ஆனால் இவங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடவே வருவாங்க, ஒரு டீ குடிக்க விட மாட்டாங்க. 100 ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு இது மட்டும் வாங்கினா போதும், இன்றைக்கி செலவுக்கு இதை வாங்கினா போதும்னு சொல்லிட்டு அடக்கி அடக்கி திருப்பி அந்த காசை சேமித்து கொண்டு போயிடுவாங்க. அமைதியாகவே இருப்பாங்களே. என்னம்மா அமைதியாக இருக்க?
இல்லை நீங்கள் பேசுனீங்க அதே.
பேசுகிற அழகை பார்த்துக்கிட்டு இருக்கிறியா?
ஆ ஆ.
ம்.
ஏங்க எப்படி சொல்கிறது, அதுக்காக சிக்கனம் சிக்கனங்கிறதுக்காக நம்ம வீட்டு செலவெல்லாம் குறைச்சிட்டு சிக்கனம் பண்ண வேண்டாங்க. சிக்கனம் வேணும். அதுக்காக கிடைக்கிறதெல்லாம் 1000 கிடைச்சா 1000த்தையும் டாமு தாட்டு போட்டு தஞ்சாவூர்னு செலவு பண்ணிட்டு காரியம் இல்லை. கொஞ்சமாவது செலவு.
ஆனால் எங்கள் வியாபாரிகளே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்னென்னா, இப்போ சிங்கிள் நாங்களும் வியாபாரத்துக்கு போகிறோம், வியாபாரம் ஓடுது, தனியாக போகிறோம் தனியாக வரோம், ஆனால் எங்களால் அவ்வளோ தூரம் சிக்கனப்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் தனியாக போனாலும் கண்டிப்பாக சிக்கனப்படுத்த முடியாது. ரெண்டு பேரும் போகிறதுனால நம்ம ஒரு சோர்ந்து உக்காந்தாலும் வாங்க இன்னும் கூட ரெண்டு வீட்டில் கேட்டு போயிடுவோம்னா ரெண்டு பேர் கூலியை இவங்க எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுவாங்க? இப்போ ஒத்தையில் போனாக்கா ஒரு 1000 ரூபா கூலி கிடச்சிச்சா ரைட், இன்றைக்கி நம்ம கூலி சரியாக போச்சு. இப்போ ரெண்டு பேர் போகும்போது அவங்க 2000 கணக்கு பண்ணுவாங்க. உங்களுக்கு 1000 அவங்களுக்கு 1000, அப்போ 2000 வேணும்னு அதுக்கு தக்கன மெனக்கிட்டு அலைஞ்சிருவாங்க. அது வந்து ஒரு நம்ம லாபம் தான் இருந்தாலும் நம்ம ஒத்தையில் போகும்போது நம்ம கொஞ்சம் சடைச்சு உட்காந்துருவோம். அவங்கன்னும் போது உட்கார விட மாட்டாங்க. வாங்க அந்த வீட்டில் கேட்போம், இந்த வீட்டில் கேட்போம்னு சொல்லு.
சில வீட்டில் சில இடத்துல வந்து நமக்கு ஒரே வீட்டில் கடவுள் கொடுத்துருவாருங்க. 2000மும் கொடுத்துருவாரான்னு கேட்காதீங்க. ஏன்னா இது நிறைய உறவுகள் பழசு கொடுக்குற உறவுகளும் பார்க்குறாங்க.
அது அப்படி இல்லை,
சொல்கிறேன், ஒரு நிறையா பேர் இந்த வியாபாரம் பார்த்து தான் நிறையா ஃபேமிலி எங்களை மாதிரி பாத்திர வியாபாரி ஃபேமிலி நிறையா ஃபேமிலி அவங்கவுங்க லைஃப்பை பார்க்குறது இந்த வியாபாரம் பார்த்து தான்.
கண்டிப்பாக
எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே நாளில் கிடைக்க போகிறது கிடையாது.
வாரத்தில் 7 நாள்ல 7 நாள் 5 நாள் கண்டிப்பாக கடவுள் நல்லா தாட்டு பூட்டுன்னு வியாபாரம் கொடுப்பாரு. 2 நாள் ஒரு சுமாரான லெவலில் போகும். அந்த தாட்டு பூட்டுன்னு கிடைக்கும்போது அந்த கிடைக்காத நாளை ஈக்குவல் பண்ணிப்போம். ஆனால் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற நிறையா ஜென்ஸ் இருப்பாங்க. வீட்டு செலவு இல்லாமல் அவங்களுக்குன்னு தனியாக 300, 300ல் ஒதுங்குறவங்க இருக்காங்க, 500ல் ஒதுங்குறவங்க இருக்காங்க, 100ல் ஒதுங்குறவங்க இருக்காங்க,
ஏம்மா ரேட்டெல்லாம் நீ கரெக்டாக சொல்றியம்மா. நீ எங்கே, நீ எதுலையும் ஒதுங்கி இருக்கியா?
50ல் ஒதுங்குறவங்களும் இருக்காங்க.
நீ எதுலையும் ஒதுங்கி இருக்கியான்னு கேட்குறேன்.
இது 15 ரூபாயில ஒதுக்கிட்டு வந்துடும். இது பாவம். அப்புறம் நீ ஒரு சிங்கிள் டீ ஒரு சிங்கிள் பருப்போட 12 12 24 ரூபாயில முடிச்சு
நம்ம அப்ராணியா இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்னு நான் நினைக்கிறேன். நான் இப்படி கை வைக்கும்போது இவங்க ஏன் தட்டு விட்றாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்ல வர்றத முகத்தை மறைக்குது. இருக்கிற இது ஒண்ணுதான் நல்லா இருக்கு.
முகத்தை மறைக்கிறதுக்காக இந்த கை இப்படி வரும்போதெல்லாம் தட்டி தட்டி விடுறாங்க.
கேளுங்க என்ன சொன்னடி தங்கம்?
நான் பின்னாடி வச்சுக்கிறேன். அந்த 15ல் ஒதுங்குறாரு அப்ராணின்னு.
ஆமாடி முத்தே, இருடி முத்தே. 15 24 ரூபா 25 ரூபாயோட ஒதுங்கிடுவாருங்க. கடவுள் சத்தியமா சாமி சத்தியமா பில்லு காசு இப்போ நேற்றே ஒரு 5000 ரூபாய்க்கு சரக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். 5000 ரூபா பழசை சரக்கையுமே காசையுமே பில்லு கடையில் வாங்குறதோ முத்து தான் வாங்குவாங்க, காசை வாங்குறதோ. வண்டிக்குள்ளே ஏறின அடுத்த செகண்ட் அப்படியே கொத்து
பிடிங்கிருவியே, வாங்கிருவீல்ல பிடிங்க.
நான் பிடுங்க வேண்டாம், கொத்தா எடுத்து என் கையில கொடுத்துருவாங்க. வேண்டாடி நீ வச்சிரு வீட்டில் வந்து தாடி அப்படின்னா.
காரணம் என்னன்னு நான் சொல்றேன். இங்க இருந்து போகும்போது அதை வாங்க இதை வாங்கன்னு சொல்லுவாங்க. வாங்கி முடிச்சுட்டு வீட்டில் போய் கணக்கு பார்த்தா உங்க கையில கொடுத்ததுக்கப்புறம் எங்க காசு மிச்சப்படும்ன்ற ஒரு வார்த்தை வந்துடும். அவங்க கையில கொடுத்துட்டு இறங்கும் போது அது வாங்கணுமா, காசை கொண்டா வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து கையில கொடுத்துடணும். அப்படின்னா நம்ம மேல் நம்ம தலையில பழி உழுகாதுங்க.
இல்லை ஒரு 500 ரூபாயை கொடுத்து நான் சொல்லுவேன், மீன் 150 ரூபாய்க்குள்ளே 200 ரூபாய்க்குள்ளே மீன் வாங்குங்க அப்படின்றவேன். பேக்கரி பிள்ளைகளுக்கு ஒரு 50 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கோங்க போதும், ஏன்னா ஒரு நேரத்துக்கு தானே.
அந்த வீட்டில் ஒன்று வளர்க்குறாங்களே அவங்களுக்கு மட்டும் தாராளமாக எடுத்து கொடுப்பாங்க. முத்தே சிக்கன் வாங்கிட்டு வாங்க முத்தே, 100 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வாங்க, நான் கிரேவி மாதிரி வச்சு அப்படியே போட்டு நான் சோத்தை கொட்டி பிணைஞ்சு கொடுத்துக்கிறேன்.
அதான் நேற்று
யாருக்கு சந்தா? என் பிள்ளைகளுக்கு. உன் பிள்ளைகளுக்கா?
எல்லாருமே அங்கிட்டு இருக்க 8ம் என் வீட்டில் நான் வளர்க்குற வாயிருக்க ஜீவன்கள் 2ம் வாயில்லாத ஜீவன்கள் 8ம் என் பிள்ளைங்க தான். அதுகளுக்கு நம்ம அப்பா அம்மா தான். நம்ம வளர்க்குற எல்லாமே நம்மளோட பிள்ளைகள் தாங்க. நான் கண்டிப்பாக என் தங்கத்துகளை, அதாவது நான் பெத்த தங்கத்துகளை விட வளர்க்குற தங்கத்துக்கு மேலே எனக்கு அதிக பாசம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அது என்னன்னே தெரியலை, இப்போன்னு இல்லை, எப்போவுமே அது ஒரு பாச பைத்தியம் ஆயிட்டேன். எல்லாம் சொல்லுவாங்க சாந்தாவுக்கு லூசு அடிச்சு அடிச்சு கொட்டிக்கிட்டு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்லத்தான் செய்கிறாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க, உன்னை பிடிச்ச கோட்டியான்னு பக்கத்து வீட்டு சேச்சி சொல்லுது, காலையில் 80 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கியே, என்னாச்சு இப்படி ஒரு 1.5 கிலோ அரிசியை டெய்லி பொங்குற, இன்னும் இன்னொன்று பெற்றிருக்குங்க, மூத்த அம்மா பெற்றிருச்சு ரெண்டை பெற்று, அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, இப்படி தள்ளி நின்று எந்த பக்கம் இந்த
இங்கே தான் இங்கே நின்னாக்க உடனே மறைக்காதுங்க, இது பிடிக்க வேண்டாமா?
அது அப்படியே திட்டுறாங்க. நான் திட்டு வாங்கினாலும் பரவாயில்லன்னு நான் போடுறேன்னா, நம்ம ஒரு நான் அதுகளுக்கு போட்டேன்னா அதுகளுக்கு படி அளக்கிறத பார்த்துட்டு தெய்வம் எங்களுக்கு அளக்கும். அதுகளை பட்னியாக கிடத்துனா நாங்கள் பட்னி ஆயிடுவோம். நாங்கள் அதுகளுக்கு சோறு போடுறதுனால கடவுள் எங்களை பசியும் பட்னி இல்லாமல் நல்லா வச்சுக்கிறாரு. பாருங்கள், 12 மணிக்கு தான் நான் வந்தேன், மணி 4 மணி. ஒரு 700 700 ரூபா சம்பளம் கிடைக்குதுனாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான், போதும் தான்.
போதும் போதும் போதும்.
வீட்டில் இருந்தால்
நமக்கு வீட்டில் இருந்தால் அதுவும் இல்லை, கையில் இருந்தால் ஒரு 200 எடுத்து நம்ம செலவு பண்ணணும். இங்கே வந்தால் நம்ம செலவும் போச்சு, பாக்கி மிச்சமும் ஆச்சு.
இப்போ
வீட்டு செலவுக்கான காசு போக பாக்கி எப்படியும் மிச்சம் வந்துடும். அது சந்தோஷம் தான். அது வந்து இப்படி இருந்தால் எங்களுக்கு ஒரு இது இல்லை, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். சாயந்தரம் போனோடனே ஐயோ கேஸ் உருளுது, வயிறு தலை வலிக்குது, கால் வலிக்குது, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை.
ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நான் நாளைக்கு வரைக்கும் விடிய விடிய வியாபாரம் பார்த்தாலும் சாந்தா அக்கா என்றைக்குமே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நல்லா தான் தெரியுவேன். வாட்டமாலாம் தெரிய மாட்டேன்.
ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்களாம்.
எங்கள் கடைக்காரங்களே கேட்பாங்க, சாந்தா நீ இல்லடி
ஐயோ நீ அழகா இருக்குன்னு சொல்லி விடுங்க, பெருமை பீத்தா கறிக்கிட்ட ஏதாச்சும் ஒன்று சொல்லி விட்ருங்க ப்ளீஸ், கமெண்ட்ல சொல்லுங்க என்ன அழகா இருக்கேன்னு. சாந்தாவை வந்து அதாவது தூக்கில் போட போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏடி முத்தே,
உன் கடைசி ஆசை என்னம்மா? ஜட்ஜ் சார் ஒரு திருவி என்னை அழகா இருக்கேன்னு சொல்லியிருக்க ஜட்ஜ் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாவாங்க.
அப்படியெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். அடங்குங்க அடங்குங்க, நீங்கள் ஓட்டாம அல்ல பின்ன. என்னங்க என்னங்க சொன்னேன், மறந்துட்டேனே.
ஆமாம் ஆமாம் ஓட்டுறாங்க. மறந்துட்டேன். சரி, மறந்தது மறந்ததாகவே இருக்கட்டும்.
என்னாச்சு என்னமோ சொன்னேன், மறந்துட்டேன். நாளைக்கு ஞாபகம் வருது.
ஆமாம்,
இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, வியாபாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது யூடியூபுக்கு வர்றதுக்கு முன்னாடி மழை காலத்தில் எப்படிக்கா நீங்கள் உங்கள் செலவை ஓட்டுனீங்க அப்படின்னு.
இப்படி தான் மழை காலத்தில் நாங்கள் யூடியூபே இல்லாத சமயத்தில் அந்த 2 மாதம் நாங்கள் வீட்டில் இருப்போம்.
வீட்டில் இருப்போம். அந்த கற்கடகம் ஆடி மாதங்கும் போது நல்ல மழையாக இருக்கும். 1-2 நாள் கேப்பில் விடும். அப்போ எங்களுக்கு அங்கே ரோடு இருந்தனால வண்டி போகும். ஆனால் அதுக்கான தேவைக்கு வந்து எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 30,000, மொதல் 15,000 இருந்தால் தேவைப்பட்டுச்சு. இப்போ 30,000 நிற்கிது. பிள்ளைங்க வளர வளர காசு செலவும் வளரும்.
காசு கூடும் இல்லாமல் அவங்களோட செலவும் இருக்குல்ல, அதனால்
வாடகை தங்க வண்டி வாடகை செலவு. வாடகை வீட்டில் இருக்கும்போது 3,500 ரூவா வாடகை கொடுத்து இருந்தப்போ எங்களுக்கு வெறும் 15,000 17,000 செலவு முடிஞ்சிருங்க. இப்போ 30,000 வந்து நிற்கிதுங்க.
அப்போவுமே நம்ம என்ன செய்வோம்னா, அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 15,000 20,000
15,000 தேவைன்னா 30,000க்கு தக்கன நான் மாற்றி வச்சிருவேன். ஒரு வருஷத்துக்கு எப்படி 50,000 நமக்கு தேவைப்படும்னு நான் அந்த அன்னைக்கு எடுத்தேன் பார்த்தீங்களா குழு, ஸ்னேகா குழு.
அந்த மாதிரி எடுத்து கையில் வச்சுக்குவோம்.
அந்த மாதிரி குழுவில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவேன். வாரம் வாரம் சேர்க்குற காசு என்னால் எவ்வளோ முடியுமோ சேர்த்து 50 ரூபா 60 ரூபா பக்கம் சேர்த்து வச்சிருவேன். அதை எடுத்து நாங்கள் தைரியமாக செலவு பண்ணிப்போம். அப்படி இல்லையா நகைகளாக இருக்கும், அதை வச்சு அடகு வச்சு செலவு பண்ணிப்போம். உழைச்ச நகையை திருப்பிக்குவோங்க. இப்படி தாங்க எங்களுக்கு இத்தனை வருஷமாக மழை.
அந்த மழைக்காலம் 2 மாதத்தை நாங்கள் அப்படி தான் ஓட்டுவோம். பாக்கி நாள்லாம் நாங்கள் போயிடுவோம். அந்த நல்ல மழை பிடிக்கிற அந்த 2 மாதம் மட்டும் நாங்கள் வீட்டில் தான் இருப்போம். நம்ம மாதிரி வியாபாரம் பார்க்குற தமிழ்காரர்கள் என்னமோ அந்த நல்ல மழை பிடிக்கிற 2 மாதம் ஊருக்கு போயிடுவாங்க.
எங்க
நாங்கள் பசங்க இங்கே படிக்கிறதுனால ஊருக்கு போக மாட்டோம்.
எங்க இந்த பாக்கி எல்லாருமே ஊருக்கு போவாங்க. நான் சொல்கிறேன், நாங்கள் வீட்டில் தான் இருப்போம். இந்த வியாபாரம் பார்வைக்கு வேணாலும் டம்மியாக இருக்கலாம், சம்பளத்தில் சும்மா கெத்தாக தான் இருக்கும். அது நம்ம எங்கள் வியாபாரம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் தைரியமாக சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்தில் நாங்கள் 2 பேரும் விடாமல் வேலைக்கு போனால் 30 நாளில் 2 நாள் குறைச்சிட்டு 28 நாள் வேலைக்கு போனால் குறைஞ்சது 50,000 ரூபா 60,000 ரூபா நாங்கள் பார்த்துருவோங்க. சம்பளம் கிடைக்கும். அதில் எங்களுக்கு மாத செலவு 20,000 போனாலும் 40 ரூபா நாங்கள் எப்படி மாற்றுற மாதிரி தான் எங்களுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு இருந்தான். குட்டை உடச்சிட்டேன்.
உடச்சிட்டே நீ உடச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போ
எங்களை விட கூட சம்பாரித்து சேர்க்குறவங்களும் இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பாரித்து சேர்க்குறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
சிங்கிளாக இருக்கவங்களாம் சீக்கிரம் சேர்த்துருவாங்க. பெரிய ஃபேமிலியாக இருக்கவங்க கொஞ்சம் செலவு ஆஸ்பத்திரி கேஸ் கிட்ட அந்த மாதிரி வர்றனால குறைஞ்சது 50 ரூபானாலும் சேர்த்துருவாங்க. அதனால இந்த வியாபாரத்தை வச்சு தான் நாங்கள் நல்ல லெவலுக்கு வந்தோம். கடைசி வரைக்கும் இந்த வியாபாரத்தை நான் விட போகிறது கிடையாது.
வியாபாரத்தை நம்ம யூடியூப்ல இல்லை, நம்ம சினிமாவில் இல்லை, எதில் நடிச்சு வந்தாலும் நம்ம வியாபாரத்தை விட போகிறது கிடையாது.
கிடைக்கிற ஒரு கேப்லனாலும் நான் வியாபாரத்துக்கு இறங்கிடுவேன்.
வியாபாரத்துக்கு எழுதுறோம். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நிறையா வீட்டில் வச்சுட்டு, அன்னைக்கு நான் வீட்டில் மிளகு வச்சுருந்தேன், அந்த மிளகு கொண்டுட்டு நீ வருவேன்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன், வரலை, நான் போய் வேறு பக்கத்தில் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை நான் சொன்னேன், மிளகுன்னு சிக்னல் கொடுத்துட்டீங்கன்னா பறந்து வந்துருப்பானே பஸ்ஸில் கூட அப்படின்னு.
அப்படின்ட்டுவாங்க. என்ன சாந்தா என்னன்னே தெரியல சாந்தா, நீ எவ்வளோ ப்ரெஷர், நான் மட்டும் எப்படி டயர்டாக இருக்க மாதிரி என்னைக்கு எப்போ பார்த்தாலும்.
இல்லை பொசுக்குன்னு ஆயிருவாருங்க அவரு.
இப்போ தாங்க ஒரு டீ வேற குடிச்சேன்.
நானே அந்த டீயில பகுதி உருண்டதே தின்னேன், பகுதியும் புடிங்கிட்டாரு.
இருந்தாலும் பரவாயில்ல.
இங்க பாத்தீங்களா, வாடாத ரோஸ் மாதிரி இருக்கேன்.
போச்சு.
இங்க வாடி போன காசு மாதிரி ஆயிட்டாரு.
ஓய் சரி ஓகே, நாங்கள் கழுவி ஊற்றிட்டு போய் வீட்டுக்கு போயிட்டு சரக்கு கடையில் போய் வியாபாரத்தை எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போனோம்.
டைமிங்கு.
சரி ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.